gallia happy birthday to you iye odi theenga paanga inga varinga ayyada la thumbi अगली वेटिंग आ ये जींगे बारे आ ये मारे अगले आगे बारे अगले आगे ये पैर मत टेर मार लो बारे मार मार अगलेया यार यारों केगे तो पेट அப்பறையில வந்து பாரு ஓட தம்பி ஓட இங்க பாரு இங்க பாரு ஓடிடு பாரு இங்க பாரு அதல்ல இங்க பாரு இங்க பாரு அத கே அஹலியா அஹலியா ஏ அஹலியா ஓகேடா இ சொல்லுது சொல்லுது இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு அஹலியா இங்க பாரு ஓகேடா அஹனா ஆ அந்த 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 வந்து அந்த இங்க பாரு அம்மா இந்த இருக்குமாம்மா வந்தால் ஆங்கடக்கில் இருக்கு பாருங்கள் கூட்டிட்டு பாருங்கள் பாரு